Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நம்ம ஆசனாஸ் அண்ட் முத்ராஸ் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்மளோட சோம்பல் தன்மையை குறைக்கிறதுக்கும், நெகட்டிவ் எமோஷன்ஸ், எதிர்மறை எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாத்தையுமே ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிறதுக்கும், உடல் எடை குறையிறதுக்குமே உதவுற ஒரு அற்புதமான முத்திரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த முத்திரைக்கு sivalinga muthirai அப்படின்னு பேர். இந்த முத்திரையை 5 நிமிடம் ஒரு நாளைக்கு 3 வேளை முதல் 4 வேளை வரைக்கும் செய்யலாம். தரையில் உட்காந்து இந்த முதிரையை பயிற்சி செய்கிறது ரொம்ப நல்லது. மோஸ்ட்லி பண்ணும் பொழுது ஸ்டொமக் வந்து எம்டியாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அதோட பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக வந்து கிடைக்கும். இந்த முதிரையை எப்படி பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். நம்மளோட இடது கையை ஒரு கப் ஷேப்பில் வந்து மாற்றிட்டு இந்த மாதிரி வந்து வச்சுக்கணும். இந்த இடது கையை நம்மளோட வயிறுக்கு பக்கவாட்டில் இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம் முன்னாடி. உங்களோட வலது கையை இந்த 4 விரல்களையும் மடித்து உங்களோட கட்டை விரலை மட்டும் நேராக வந்து வச்சுக்கணும். இப்போ இந்த கப் மாதிரி இருக்கிற இந்த கையில் உங்களோட வலது கையை மேலே கொண்டு வச்சிங்க அப்படின்னா இதுதான் sivalinga muthirai. பார்க்குறதுக்கு இது கிட்டத்தட்ட sivalingam மாதிரியே இருக்கும். இந்த முதிரையில் கண்கள் மூடி உட்கார்ந்து பஞ்சாட்சர மந்திரம், நமசிவாய மந்திரத்தை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு 5 நிமிடம் 4 வேளை வரைக்கும் இந்த முதிரையை பயிற்சி செய்யலாம். இந்த சிவலிங்க முதிரையை பயிற்சி செய்கிறதுனால கிடைக்கிற பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஆதியும் அந்தமும் அற்ற அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனான சிவபெருமான நாம் இந்த முதிரை மூலமாக உட்கார்ந்து தியானமும் பண்ணும் பொழுது நம்ம அந்த டே ஃபுல்லாகவே ரொம்ப ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்கிறத ரொம்ப நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். எதிர்மறையான எண்ணங்கள், சிவன் வந்து அழிக்கிற கடவுள், அதனால் எதிர்மறையான எண்ணங்கள், நெகட்டிவ் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையுமே வந்து அவர் டோட்டலாகவே டெஸ்ட்ராய் பண்ணிடுவார். அண்ட் இந்த முதிரை உடலில் வந்து நெருப்பை வந்து அதிகப்படுத்தும். ஹீட்டை வந்து அதிகப்படுத்துறதுனால ஃபேட் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். உடலும் மனமும் ரொம்ப வலிமையாகிறத இந்த முதிரையை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்கிறத உங்களால் பார்க்க முடியும். ஒரு 21 நாட்களுக்குள்ளாகவே ரொம்ப நல்ல பெனிஃபிட்ஸை உங்களால் பார்க்க முடியும். கர்ப்பிணி பெண்களும் ஆல்ரெடி உடல் உஷ்ணதேகமாக இருக்கிறவங்களும் இந்த முதிரையை பயிற்சி செய்கிறத தவிர்த்துக்கிறது கொஞ்சம் நல்லது. சாப்பிட்ட உடனேவும் இந்த முதிரையை பயிற்சி செய்யக்கூடாது. இன்றைக்கி நாம் sivalinga muthirai அப்படின்னா என்ன, அதை எப்படி பயிற்சி செய்கிறது, அதனோட பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத எல்லா விதமான தகவல்களையுமே பார்த்தோம். இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு முத்ராஸ் அண்ட் ஆசனஸோட உங்களை நான் மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.